ரெண்டு பொண்ணுங்க ஷாப்பிங் போறதுக்காக அவங்களோட ஃப்ரெண்டை பார்த்துட்டு ரோட்ல வந்து நின்னுட்டு இருக்காங்க. அப்போ ரொம்ப நேரம் போய் அவளும் வந்து வர்றா. இவ பாத்தீங்க அப்படின்னா அந்த குரூப்ல இருக்க ரொம்ப கருப்பான பொண்ணு. இதனாலே வந்து அவகிட்ட பெருசா யாருமே வந்து பேச மாட்டாங்க. அப்ப இந்த ஃப்ரெண்ட்ஸும் பார்த்துட்டு நாங்க வந்து இவ்வளவு சீக்கிரம் மேக்கப் போட்டு வந்துட்டோம், இந்த கலரை வச்சுட்டு நீ இவ்வளவு நேரம் மேக்கப் போட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை திட்டு அப்படியே வந்து ஷாப்பிங்க்கு போறாங்க. அங்க போய் அந்த பொண்ணுங்க ரெண்டு பேருமே வந்து கலர் கலரா ட்ரெஸ் எடுத்துட்டு இருக்காங்க. அப்ப இவ ஏதாவது ஒரு ட்ரெஸ் எடுக்கும்போது அந்த ட்ரெஸ் வந்து உனக்கு சரியில்லை சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. இவளும் கடைசி வரைக்குமே எந்த ஒரு ட்ரெஸ்ஸும் எடுக்காம இருக்கா. சரி பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ் தானே அப்படின்னு சொல்லிட்டு இவளுமே எந்த பொருளுமே எடுக்காம ஒரு மாதிரி வந்து ஃப்ரெண்ட்ஸையும் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து எடுக்க சொல்லிடுறா. அதுக்கப்புறமா அவங்க எடுத்த ட்ரெஸ்ஸுக்கு இவளே வந்து பே பண்ணிடுறா. அப்ப அதுல ஒரு ஃப்ரெண்டுமே பசிக்குது வா அதாவது ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனதுமே இவளும் அவளோட ஒரு ஃப்ரெண்டுமே போய் அப்ப அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா பின்னாடி ஒருத்தர் இருந்து இந்த பொண்ணைய வந்து பாத்துக்கிட்டே இருக்காரு.
சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
அப்போ இந்த ஃப்ரெண்டும் சொல்றா, அங்க பாரு பின்னாடி இருக்க ஒருத்தர் வந்து உன்னையே பாத்துட்டு இருக்காரு அப்படின்னு. அப்ப இந்த பொண்ணு நம்மள யாராவது பாப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சாப்பிட்டு முடிச்சுட்டு ஹோட்டலை விட்டு வெளில போகும்போது பின்னாடியே வந்து அவர் ஒரு லெட்டர் கொடுக்குறாரு. அப்ப இவ்வளவு என்ன அப்படின்னு பார்த்தா, கருப்பா இருக்க எல்லாத்தையுமே வந்து நாங்க ஒரு மாதிரி சர்ஜரி எல்லாம் பண்ணி வெள்ளையா மாத்திட்டு இருக்கோம், எங்க கிளினிக் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு லெட்டர்ல எழுதி இருக்கு. இதை பார்த்ததுமே இந்த பொண்ணுக்கு செம்மையா கோவம் வந்துடுது. அதை விட ரொம்ப கவலையும் ஆயிடுது. அதனாலே அப்படியே அந்த லெட்டரை போட்டு நேரா வீட்டுக்கு போயிடுறா. இப்படி தன்னோட கலர்னாலேயே இந்த பொண்ணு தினமுமே வந்து ஒவ்வொரு பிரச்சனைகளா வந்து அனுபவிச்சுட்டே இருக்கா. அப்போ இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு ரொம்ப சோகமா இருக்கா. அந்த நேரத்துல அந்த பொண்ணோட ஃப்ரெண்டும் வந்து அவ கலரா தெரியறதுக்காக இந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ரீல்ஸ் வந்து பண்றா. அப்ப சரி அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு வந்து ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த ரீலையும் வந்து அப்லோட் பண்ணிடுறாங்க. அது பாத்தீங்க அப்படின்னா திடீர்னு ட்ரெண்ட் ஆகி போயிட்டே இருக்கு. அதுல இந்த பொண்ணோட ஃப்ரெண்டை விட இந்த பொண்ணை பத்தி எல்லாரும் பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே அந்த ரீலுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா ட்ரெண்ட் ஆகிட்டே போயிட்டே இருக்கு. அந்த டைம்ல பாத்தீங்க அப்படின்னா ஒரு பையனும் இவளுக்கு வந்து மெசேஜ் வந்து பண்றான். அப்ப இந்த பொண்ணும் வந்து ரொம்ப சந்தோஷத்தோட மெசேஜ் பண்றா. இப்படியே நாட்களாக ஆக அவங்களுக்குள்ள ஒரு உறவு உண்டாகி இந்த பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. அப்போ இந்த சந்தோஷத்தை பார்க்க முடியாத அந்த ஃப்ரெண்ட்ஸுமே உடனே வந்து சொல்றாங்க, அவன் போட்டோவை பாரு, உன் முகத்தை பாரு, கண்டிப்பா அவன் உன்னை ஃபில்டர்லாம் அவன் பார்த்தான்னா உன்னை விட்டு ஓடிடுவான், அதுக்கப்புறம் நீ தான் கவலைப்பட்டுட்டு இருப்ப, இப்பயே இதை வந்து விட்டுடு, தேவையில்லாத வேலை எதுவுமே பார்க்காத அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இதுல பாத்தீங்க அப்படின்னா இந்த பொண்ணு ரொம்ப கஷ்டமாயிரா. ஏற்கனவே கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம், அவனும் நம்மள வேணாம்னு சொல்லிட்டானா நம்மளும் ரொம்ப கஷ்டப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு வந்து மெசேஜ் பண்ணாமலே விட்டுடுறா. அப்படியே நாட்கள் ஆகிட்டே இருக்கு. ஒரு தடவை வெளில இருக்கும்போது அந்த பையன் பாத்தீங்க அப்படின்னா கரெக்டா இவளோட முகத்தையும் கண்டுபிடிச்சிட்டு வந்து அந்த பொண்ணு கிட்ட பேசுறான், எதனால திடீர்னு மெசேஜ் பண்ணல அப்படின்னு. அப்ப இந்த பொண்ணு சொல்றா, நான் உங்களுக்கு சென்ட் பண்ணதெல்லாம் ஃபில்டர் போட்ட போட்டோ தான், நான் ரியல்ல வந்து ரொம்ப டார்க்கா இருப்பேன், ஸோ என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொன்னாங்க நீங்க கண்டிப்பா பார்த்தா என்னை விட்டுட்டு போயிருவீங்க, அதோட உங்களுக்கு ஏன் தேவையில்லாத பிரச்சனை, அதனாலதான் நான் உங்ககிட்ட மெசேஜ் பண்ணல அப்படின்னு சொல்லும்போது அவர் சொல்றாரு, நான் உன்னோட முகத்தையோ இல்லைன்னா உன்னோட கலரையோ பார்த்து உங்ககிட்ட பேசல, உன்னோட கேரக்டரை பார்த்து தான் பேசினேன், உன்னோட கேரக்டர் தான் எனக்கு பிடிக்கும், உன்னோட கலர் இல்ல, அதனால தயவு செஞ்சு எல்லாரும் மாதிரி நீ பேசாம முன்னாடி எப்படி பேசுவியோ அது மாதிரி பேசு, என்ன உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கேக்குறாரு. அப்ப இந்த பொண்ணு சரின்றா. அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்றாங்க. ஒரு மாதிரி ஹாப்பி எண்டிங்கா இந்த ஷார்ட் ஃபிலிமை முடிக்கிறாங்க.